தடகளத்தில் இவர் கால்கள் சிறுத்தையோடு போட்டி போடும். ஓடுகளத்தில் இவர் சக்தி எந்திரத்தை விஞ்சி நிற்கும். பெண்ணுலகின் பெருமை சேர்க்க களம் பாயும் புலிப்போத்து. தடகளத்தில் புதிய தடம் பதிக்க துடிக்கும் தமிழ்வானின் விடிவெள்ளி. விளையாட்டு செல்வி தீபிகா. குறைந்த தூரத்தை விரைவில் கடக்கும் சக்தி தனது கால்களில் இருப்பதை தனது 6வது வகுப்பில் உணர்ந்தாள் தீபிகா. அவளுக்குள் இருந்த ஓடு திறனை பட்டை தீட்ட பள்ளிக்கூட ஆடுகளம் பட்டறை அமைத்துக் கொடுத்தது. பள்ளிகளில் நடந்த தடகள போட்டிகளில் இவரது பாய்ச்சல் பரிசுகள் பலவற்றை அள்ளிக் கொடுத்தது. அதிலிருந்து தொடங்கிய தீபிகாவின் ஓட்டம் இன்று கல்லூரி அளவில், மாநில அளவில், தேசிய அளவில் மற்றும் பன்னாட்டு அளவில் பளிச்சிடுகிறது. 100 மீட்டர், 200 மீட்டர் மற்றும் 400 மீட்டர் பிரிவுகளில் சிறுத்தை போல் சீறிப்பாயும் சிறப்பு பயிற்சியாளர்களை நம்பிக்கை கொள்ள வைத்துள்ளது. அகில இந்திய பல்கலைக்கழக அளவிலான தேசிய ஜூனியர் தடகள போட்டியில் தங்கம் வென்று தேசிய பார்வையை தமிழகம் நோக்கி திருப்ப வைத்தார். சென்னை திருவொற்றியூரை சேர்ந்த இந்த தடகள புயல் மாநில அளவில் தொடர்ந்து 3 ஆண்டுகளாய் முதலிடத்தை தக்க வைத்து சாதனை படைத்து வருகிறது. தெற்காசிய தடகள போட்டிகளில் பங்கு பெற்று 3 வெள்ளிகளை தட்டி வந்து தமிழகத்தின் விடிவெள்ளியானார். உலகின் வேக மங்கையாக மாற வேண்டும் என்ற உந்து சக்தியுடன் ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கும் தீபிகாவுக்கு விளையாட்டிற்கான நம்பிக்கை நட்சத்திரம் விருது வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது நமது புதிய தலைமுறை.
நம்பிக்கை நட்சத்திரம் விருதையும் நற்சான்றையும் வழங்க தடகள சாதனையாளர் திருமதி ஷைனி வில்சன் அவர்களையும் கசாய் நெரலாக் நிறுவனத்தின் தென்மண்டல இயக்குனர் திரு HS Manikandan அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
தங்கம் வெள்ளியில் நகை வேண்டாம், பதக்கம் மட்டுமே வேண்டும் என்று வேண்டும் தீபிகாவை நம்பிக்கை நட்சத்திரம் விருதினை பெறுமாறு இந்த மேடைக்கு வர பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம்.